ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the show First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கே பாருங்க. டெபியூ டைரக்டர் சிவபிரகாஷோடைய டைரக்ஷன்ல தங்கர் பச்சான் அவங்களுடைய மகன் விஜித் பச்சானுடைய நடிப்புல இப்போ உருவாக்கிட்டு வரக்கூடிய படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பேரன்பும் பெருங்கோபமும். அண்ட் இந்த திரைப்படத்துக்கு இசைஞானி இளையராஜா அவர்கள் இசையமைச்சிருக்காங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியால ட்ரெண்டிங்ல இருக்கு. எமி ஜாக்சன் இப்போ ரீசெண்டாக பஃப்டால கலந்துக்கிட்டாங்க. அண்ட் அப்போ அவங்க வேர் பண்ணியிருந்த ஃபியூச்சரிஸ்டிக் பேட்டர்னில் இருக்கக்கூடிய சில்க் மேலே ஜாக்கெட் அண்ட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா காசெட் பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஒன் சைட் ஸ்லிட் இருக்கக்கூடிய சில்க் ரேப் பண்ண ஸ்கர்ட்டில் அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் இப்போ செம வைரலாக போயிட்டு இருக்குது. அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். ஆனந்த் ரவிச்சந்திரனுடைய டைரக்ஷன்ல ஜிவி பிரகாஷோடைய நடிப்புல உருவாக்கிட்டு வரக்கூடிய படம் தான் டியர். அண்ட் இந்த திரைப்படத்துல அவரோட சேர்ந்து ஐஸ்வர்யா ராஜேஷ் அவர்களும் நடிச்சிருக்காங்க. அண்ட் இப்போ இந்த படத்துல தலைவலின்ற பாடல் லிரிக்கல் வீடியோ ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியால ட்ரெண்டிங்ல இருக்கு. ப்ரீஷா சிங் இப்போ ரொம்ப கேஷுவலாக ஒரு ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருக்காங்க. அதில் வந்து mini skirt with sleeveless denim ஜாக்கெட்டோட வேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. விநாயக் வைத்தியநாதனுடைய டைரக்ஷன்ல விஜய் ஆண்டனியுடைய நடிப்புல உருவாக்கிட்டு வரக்கூடிய படம் தான் ரோமியோ. அண்ட் இந்த திரைப்படத்துல செல்லக்கிளின்ற பாடல் நாளைக்கு, அதாவது பிப்ரவரி டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை ஒரு போஸ்டர் மூலியமா ப்ரொமோவாக படக்குழுவினர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது இப்போ சோஷியல் மீடியால விஜய் ஆண்டனி ஃபேன்ஸால ட்ரெண்ட் செய்யப்பட்டிருக்கு. தீபிகா படுகோன் இந்தியா சார்பாக பாஃப்டால கலந்துக்கிட்டாங்க. அண்ட் அப்போ அவங்க வேர் பண்ணியிருந்த சபியாஜினுடைய ஷிமரி பேட்டர்ன் ஐவரி சாரியில அவ்வளவு பிரிட்டி பியூட்டிஃபுல்லாக இருந்தாங்க. அண்ட் வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். சக்தி பிரதாப் சிங்குடைய டைரக்ஷன்ல வருண் தேஜ் மற்றும் மனுஷி சில்லருடைய நடிப்புல உருவாகிட்டு வரக்கூடிய தெலுங்கு திரைப்படம் தான் ஆபரேஷன் வேலண்டைன். அண்ட் இந்த திரைப்படம் மார்ச் ஃபர்ஸ்ட் அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் அதனை முன்னிட்டு இப்போ படத்தினுடைய ட்ரைலர் வந்து ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியால வருண் தேஜ் ஃபேன்ஸால ட்ரெண்ட் செய்யப்பட்டிருக்கு.
ஐஸ்வர்யா ராஜேஷ் இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா பொஹோபியன் பேட்டர்னில் அவங்களுடைய ட்ரெஸ்ஸிங் வந்து இருந்தது. அண்ட் அதுக்கேற்ற மாதிரியான டீல் க்ரீனில் ப்ளீட்டட் க்ராப் டாப்போட தோத்தி ஸ்கர்ட்டோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க, லாங் ஜாக்கெட்டோட. ஸோ அந்த ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. சாய் ராஜகோபாலுடைய டைரக்ஷன்ல இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய படம் தான் ஒத்த வீடு முத்தையா. அண்ட் இந்த திரைப்படத்துல நீண்ட இடைவெளிக்கு அப்புறமா லீட் ரோல்ல கவுண்டமணி சார் அவர்கள் நடிச்சிருக்காங்க. அண்ட் அவரோட சேர்ந்து யோகி பாபு அவர்களும் நடிச்சிருக்காங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ஷூட்டிங் வந்து it's over, it's wrap அப்படின்ற அப்டேட்டை படக்குழுவினர் போஸ்ட் மூலியமா சோஷியல் மீடியால தெரிவிச்சிருக்காங்க. ஸ்னேகா அவங்களுடைய புது போட்டிக் வந்துட்டு ஸ்னேஹாலியான்றது ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதில் இருக்கக்கூடிய பிரிட்டி பியூட்டிஃபுல்லான எல்லோ சில்க் சாரியில் பிரிண்டட்ல இருக்கக்கூடிய சாரியை வேர் பண்ணி அதில் வந்து ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். லக்ஷ்மண் கல்யாணுடைய டைரக்ஷன்ல அர்ஜுன் கல்யாண் மற்றும் குஷிதாவுடைய நடிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய தெலுங்கு மூவி தான் Babu number one bullshit guy. And இப்போ இந்த திரைப்படத்தினுடைய ட்ரைலர் ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்ல இருக்கு. சாரா அலிகான் இப்போ இந்த வெட்டிங் சீசனுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா full and full diamond and beaded work studded பேட்டர்னில் இருக்கக்கூடிய லெஹங்கால அவங்க எடுத்த ஃபோட்டோஸ் இப்போ செம வைரலாக போயிட்டு இருக்குது. இதோ அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. சித்தார்த் மல்ஹோத்ரா, ராஷி கண்ணா மற்றும் திஷா பத்தானி அவங்களுடைய நடிப்பில் உருவாக்கிட்டு வரக்கூடிய ஹிந்தி திரைப்படம் தான் யோதா. அண்ட் இப்போ இந்த திரைப்படத்தினுடைய டீசர் சோஷியல் மீடியாவில் ரிலீஸ் ஆகி ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஸ்ரீலீலா இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவ்லெஸ் பேட்டர்னில் இருக்கக்கூடிய சல்வார் சூட்டில் அவங்க எடுத்த ஃபோட்டோஸ் இப்போ செமவே ப்ரிட்டி க்யூட்டாக இருக்குது. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். யஷ்வியுடைய டைரக்ஷனில் தீபக் சரோஜ் மற்றும் தான்வியுடைய நடிப்பில் உருவாக்கிட்டு வரக்கூடிய தெலுங்கு திரைப்படம் தான் சித்தார்த் ராய். அண்ட் இப்போ இந்த திரைப்படத்தினுடைய ட்ரைலர் ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் இருக்கு. சஞ்சனா நடராஜன் அவங்களுடைய அடுத்த மூவியான போர்னுடைய ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டியில் கலந்துட்டு இருக்காங்க. அண்ட் அப்போ அவங்க வேர் பண்ணியிருந்த ட்ராபிக்கல் பேட்டர்ன் ஃப்ளாரல் பிரிண்டட்ல மிடி ட்ரெஸ்ல அவங்க எடுத்த ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம்.
டிஜி கீர்த்திகுமாருடைய டைரக்ஷன்ல சைமன் கேக்கிங் அவங்களுடைய மியூசிக்ல உருவாக்கிட்டு வரக்கூடிய தெலுங்கு திரைப்படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா சாரி ட்ரிபிள் ஒன். அண்ட் இந்த திரைப்படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல வெண்ணிலா கிஷோர் மற்றும் முரளி சர்மா அவர்கள் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த படத்துல இருந்து theme of Chari triple one track வந்து ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியால ட்ரெண்டிங்ல இருக்குது. அமேரா டஸ்டர் இப்போ ரீசெண்டான ஒரு ஃபோட்டோ ஷூட்டில் அவங்க வேர் பண்ணியிருந்த டைமண்ட் அண்ட் ஐவரி ஸ்டட்டட் பேட்டர்னில் இருக்கக்கூடிய லாங் ட்ரெஸ் அண்ட் கட் அவுட்டில் அவ்வளோ ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லாக இருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. ஆதித்யா தத்தாவுடைய டைரக்ஷன்ல விக்ரம் ஆண்ட்ரோஸுடைய மியூசிக்ல வித்யுத் ஜம்வால் மற்றும் எமி ஜாக்சனுடைய நடிப்புல உருவாக்கிட்டு வரக்கூடிய ஹிந்தி திரைப்படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கிராக். அண்ட் இந்த திரைப்படம் பிப்ரவரி டுவெண்ட்டி தேர்ட் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் அதனை முன்னிட்டு இப்போ இந்த படத்துல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரோ சாங் கிராக் அப்படின்ற ட்ராக் வந்து இப்போ ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்ல இருக்குது. ஹியூமா குரேஷி இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் கிராஃப்டட் ஷிகாரா பேட்டர்ன் பிளேசரில் அவங்க எடுத்த ஃபோட்டோஸ் இப்போ செம்ம வைரலாக போயிட்டு இருக்குது. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. இன்னும் இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்டு இருக்குது. அண்ட் உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay X தளத்தை ஃபாலோ பண்ணுங்க. அதே போல் vplay YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.